இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கு. சிரிப்பு.
இங்கே இங்கே என்ன பார்க்க போறோம்? ஹாய், கை ஓடு.
இந்த இடத்துல தான் யானை, காட்டு யானைங்கெல்லாம் வந்து மேலே கீழே வந்துட்டு போகிற இடமா. ஸோ நம்ம லக்கு இருந்தால் நம்ம பார்க்கலாம். இந்த யானை பூரா யானைக்குட்டியை. ஸோ நம்ம ரைடு போகணுன்னா போகலாம். ஸோ இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மாட்டுப்பட்டி டேம். ஸோ இங்கே தான் சுபாவோட ஃப்ரெண்டு வீடு, எல்லார் வீடுமே இங்கனக்குள்ளே தான் இருக்குது. இதெல்லாம் கடைங்க தான், சுற்றி கடைங்க தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த இதில் நடந்து போகணும்.
ஆமா, அங்க போய் பார்க்கணும். அங்கடா
அங்கே வரைக்கும் எல்லாமே கடை தான். இதுதான் மாட்டுப்பட்டி டேமு. போட்டிங் போகலாம். ஸோ இந்த பாலத்தை தாண்டி அங்கிட்டு போகணும். போனால் அங்கிட்டு ஒரு நிறைய கடைகள்லாம் இருக்கும் போல இருக்குது. நல்லா ஜில்லுன்னு இருக்கு.
ஃபோட்டோ ஷூட், நம்ம போட்டோ எங்க எடுத்தது? எங்க எடுத்தோம்? அங்க எடுத்தோமோ?
இங்கே குளிச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். ஆனால் அப்போ வந்துட்டு இங்கே கம்பிலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
அங்க
இப்போ தான் கம்பி போட்டிருக்காங்க.
அந்த கீழே போட்டோ எடுத்தோம்னு நினைக்கிறேன். அந்த போட்டோ பாரு.
சரி, அப்படியே போய் உள்ளே வந்தாச்சு. இன்னொரு இடத்துக்கு. ஒரு ஆளுக்கு 40 ரூபா டிக்கெட்டு.
இதுவும் வாட சேர்ந்ததான் போல.
எது?
அங்க போட்டிங்லாம் போவாங்க.
ஆமாம், மாட்டுப்பட்டி டேமோட சேர்ந்தது தான் இதுவும். பட் நாங்கள் இது புதுசாக இருக்குன்னாடி நிறைய சேஞ்சஸ் இருக்குது உள்ளே.
புதுசா டிஃப்ரெண்ட். அப்ப நம்ம போனது பர்த்டேக்கு வந்தப்போ போனது வந்து வேற இது இடம் போல தெரியல. அங்க போட்டோ ஷூட்லாம் போனோம்.
ஆமாம்.
இது வந்து
ஸோ இவர் வந்து நிறைய இடம் சுற்றி காமிக்கிறாரு. நான் நேற்று வந்து ஆள் கூட போகணும்னு அவசரத்தில் பறந்துட்டு இருந்தாப்புல.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே.
இவர் வந்து தெளிவாக ஒரு இடமா காமிக்கிறாரு. ஆமாம்,
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
நம்ம அந்த பேலன்ஸ் இருந்துச்சுன்னா வந்தாச்சு.
வேறென்று வித என்று விண் தூவும் மழை என்ற இதய
சொல்ல பாருங்க, ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே விற்பாங்க. கேரளாவில் மேக்ஸிமம் அந்த ஆயுர்வேதிக்கு இந்த மணிக்கே தான் எல்லாமே இருக்கும்.
தம்பி குடுக்கியா?
இந்தா என்னென்ன handloom sarees, dry fruits, homemade chocolates, spices.
எனக்கு இல்ல.
ஸ்பைசிஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, இந்த பட்டை, ஏலங்காய், லவங்கம் அந்த மணிக்கு. அப்புறம் ஹோம்மேடு ஒயின், ரெட் ஒயினு, அப்புறம் ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இங்கே விற்கிறாங்க போல் இருக்குது. ஸோ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வா. ஸோ அங்கே தான் போட்டிங் போகணும். அது போக பாரு, அங்கே பாரு நிறையா இது போட்டிருக்கான்.
குட்டீஸ் விளாடுறதுக்கா?
ஸோ விளையாடுறதுக்கும் நிறைய இடம் வந்து உள்ளே இருக்குது.
கட் பண்ணிக்க, அங்க போய் காமிக்கிறேன்.
போ நீங்கன்னு போகிறாங்க. எப்படியாவது அதில் போகணும் இன்னைக்கு. நல்லா இருக்குது பார்க்கவே. நம்ம வெயிட்டுக்கு எடுப்பாங்களான்னு தெரியல, நம்ம இருக்கோமாப்பா வெயிட்டு. பார்க்கலாம். சுபா மேலே
கீழே பார்த்துட்டு அப்படியே வருவோம்டா.
திருப்பி மேலே வரணும்.
மேல இங்க அது நீ போக போறியா இல்லையா?
இந்தா இங்கே
நான் கீழே போய் பார்க்குறேன். போட்டிங் வந்து பார்த்துட்டு
என்னது?
கீழே போய் பார்ப்போம் வா.
நண்பா வந்தாச்சு. ஃபுல்லாக கிட்ஸுக்கு போல். கிட்ஸு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய பார்ட் ஃபைவ் வச்சுருக்காங்க உள்ள. பார்த்தாலே தெரியும். நம்ம பையன் இன்னும் அவ்வளோ பெருசாக வளரல. வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
தூங்குறான்.
ஆமாம் பாருங்க, தூங்கிட்டு இருக்கான். எங்கேயுமே எதுவும் பெருசாக இருக்க மாதிரி தெரியல.
இங்கெல்லாம் ரேட்டு தரமாக சொல்லுவாங்க.
ஆமாம்.
பசிக்க வேற செய்யுது. இவன் வேற கடுப்பேற்றிட்டு இருக்கிறான்.
ஸோ இது என்ன? ஸோ அதான் பார்ட் ஃபைவ்ல நிறையா இருக்குது பாருங்க. ஸோ உள்ளே போகலாம். இந்த இடத்துல தான் யானை, காட்டு யானைங்கெல்லாம் வந்து மேலே கீழே வந்துட்டு போகிற இடமா. ஸோ நம்ம லக்கு இருந்தால் நம்ம பார்க்கலாம். அதுக்குன்னு ரொம்ப பக்கத்தில் பார்த்தா நமக்கு அன்லக் ஆகி போகும். ஸோ லக்கு இருந்தால் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அதிர்ஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யானை நிற்கிது, காட்டு யானை. யானை இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ பாருங்கள் கூட்டத்தை பாருங்கள், அதை பார்க்கறதுக்கு.
ரித்தோ பாக்குறது பாருங்க.
வித்து என்னம்மா அது யானை?
நம்மள பயமுறுத்துறா. ஊ ஊன்னு.
சொல்லு யானை. ஊ. ஸோ பார்த்தீங்களா கம்பீரமாக இருக்கா. நார்மல் யானைக்கும் காட்டு யானைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து இந்த குட்டி யானை தான். என்ன தந்தம் கூட லைட்டாக கூட முளைக்கல. அநேகமாக 1 வயசு 1.5 வயசு அவ்வளோதான் இருக்கும்.
சாப்
சரி, அதிர்ஷ்டமாக வந்து பார்த்தாச்சு. ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் தான் இது. என்ன
ஆமா ஆமா, இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்ததே இல்லை இல்லை. ஏன்னா ஒருத்தன் காட்டு யானை பார்த்தோம்.
பார்த்துருவோம், ஒரு டைம் பார்த்துருக்கோம் காட்டு யானை, அது ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ இது வந்து கும்கி யானையா, கொம்பை, கும்கி இல்லை கொம்பை, கொம்பை.
நல்லா இருக்கு.
காட்டு யானைனா கொம்பைன்னு தானே இங்கே, அதனால் அப்படி சொல்கிறாங்க. சரி போகலாம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபர்ஸ்ட் லவ்வே இந்த இடத்துல தான் தொடர்ச்சி,
தொடர்ந்துச்சுன்னா நாங்கள் லவ் பண்ண ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவுட்டிங் வந்ததுன்னா இந்த இடத்துல
இந்த இடம் தான்.
வார்த்தை
தான் ஃபோட்டோ ஷூட்டே பண்ணோம். அந்த
ஆமாம்
தேவையில்லை வாழும்
ஃபோட்டோ கூட சைடில் ஆட் பண்ணுறோம் பாருங்க.
ஆமாம், பாருங்கள் இந்த இடம் தான் சூப்பராக இருக்கும்.
காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே.
இந்த இடத்துல செம்ம நிறைய
நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.
அது இன்ஸ்டாவில் போடுவாங்க பார்த்துக்கோங்க. போட்டிங்கும் போக முடியல. ஸோ அதுக்கு இந்த காசுக்கு ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் ஃபோட்டோ எடுத்தாச்சு.
வேறென்று விதை என்று விண் தூவும் மழை என்ற இதயம்
400 ரூபாய் ரெண்டு பேருக்கு. சரி ரெண்டு ஃபோட்டோ எடுத்துட்டு சொல்லிட்டு
ஆமாம், அதே 400 ரூவா ஃபோட்டோவுக்கு.
மைவல் தோட்டம் பூ பூக்குதே. வாலின்றி போரின்றி வலிக்கின்ற.
போட்டிங் போனால் போகலாம். ஒரு ஆளுக்கு 250 ரூபா. 7 பேர் ஃபேமிலியோடு வந்தோம்னா 1050 ரூபா நினைக்கிறேன். ஸோ அதான். என்ன சுபா போமா? இது ஒரு பயந்தாங்கோழி, எதுக்கும் வர மாட்டேங்கி, சோம்பேறி.
சரி போ, வா போவோம்.
ம் என்ன?